அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறையில் வேலை வாங்கி தருவதாக லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடுப்பு சட்டத்தின் கீழ் அமலாக்கத்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணையை நடத்தி வந்தனர். பிறகு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பதினான்காம் தேதி செந்தில் பாலாஜியை கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி ஓராண்டுக்கும் மேலாக சிறையில் இருந்தார். அவரது ஜாமீன் மனுக்கள் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் ஆகியவற்றில் தொடர்ந்து தள்ளுபடி செய்யப்பட்டு வந்தது. இலாகா இல்லாத அமைச்சராக தொடர்ந்த செந்தில் பாலாஜி பின்னர் அமைச்சர் பதவியையும் ராஜினாமா செய்தார். சென்னை உயர்நீதிமன்றம் பிணை வழங்க மறுப்பு தெரிவித்த நிலையில் உச்சநீதிமன்றம் அவருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபத்தி ஆறாம் தேதி ஜாமீன் வழங்கியது. ஜாமீனில் வெளியே வந்த உடனே மீண்டும் கடந்த செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி அமைச்சரவை நியமிக்கப்பட்டு செப்டம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி பதவியேற்றார். அவர் ஏற்கனவே பொறுப்பு வகித்த மின்சாரத்துறை அவருக்கு கொடுக்கப்பட்டது. அமைச்சர் செந்தில் பாலாஜி அமைச்சராக மீண்டும் பதவியேற்ற நிலையில் அவரது ஜாமீனை ரத்து செய்ய கோரி பண மோசடி விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட வித்யாகுமார் உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் அமைச்சர் பதவியில் இல்லை என்று கூறி ஜாமீன் பெற்ற செந்தில் பாலாஜி ஜாமீன் கிடைத்ததும் ஒரு நாள் இடைவெளியில் மீண்டும் அமைச்சராகிவிட்டார். இதனால் அமைச்சரை எதிர்த்து சாட்சியம் சொல்ல சாட்சிகள் தயங்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அவரது ஜாமீனை ரத்து செய்ய வேண்டும் என்று கோரியிருந்தார். இந்த வழக்கில் மனுதாரரின் குற்றச்சாட்டு நியாயமானதுதான். அமைச்சர் பதவியில் இல்லை என்பதால் ஜாமீன் கொடுத்தோம். ஜாமீன் பெற்ற உடனேயே அமைச்சராக பதவியேற்றது ஏன் என்று உச்சநீதிமன்றம் கடும் அதிருப்தி தெரிவித்திருந்தது. இந்த நிலையில் இவ்வழக்கு மீண்டும் நேற்று நீதிபதி அபய் எஸ் ஓகா தலைமையிலான அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் இந்த வழக்கின் குற்றச்சாட்டு தீவிரமானது. அமைச்சராவதில் செந்தில் பாலாஜிக்கு என்ன அவசரம்? வேலை வாங்கி தருவதாக கூறி லஞ்சம் பெற்ற வழக்கில் பாதிக்கப்பட்டவர்கள் எத்தனை பேர்? செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர விரும்புகிறாரா? இருநூறுக்கும் மேற்பட்ட அரசு ஊழியர்கள் சாட்சிகளாக இருக்கும்போது அமைச்சராக தொடர்ந்தால் என்னவாகும்? அவர் அமைச்சராக தொடர விரும்பினால் இந்த வழக்கை முன்னுரிமை கொடுத்து விசாரிக்கலாம். கடந்த முறையே நாங்கள் அதிருப்தி தெரிவித்திருந்தோம் என்று செந்தில் பாலாஜி தரப்புக்கு உத்தரவிட்டனர். அப்போது அமலாக்கத்துறை சார்பில் செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் கிடைக்கும் முன்பு வரை இந்த வழக்கு தொடர்பாக விசாரணைக்கு வந்த தடயவியல் நிபுணர் தற்போது வரவில்லை. இது அவரது பயத்தையே காட்டுகிறது என்பதால் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை திரும்ப பெற வேண்டும் என்று வாதிடப்பட்டது. செந்தில் பாலாஜி வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி சார்பில் செந்தில் பாலாஜியின் ஜாமீனை ரத்து செய்யக்கூடாது, விசாரணைக்கு செந்தில் பாலாஜி தொடர்ந்து ஆஜராகி வருகிறார். இதனால் அமைச்சர் பணிகளை கூட சரியாக கவனிக்க முடியாமல் இருக்கிறார் என்று வாதிடப்பட்டது. இதை விசாரித்த நீதிபதிகள் செந்தில் பாலாஜி நீண்ட காலம் சிறையில் இருந்தார் என்பதற்காக ஜாமீன் வழங்கப்பட்டுள்ளது.
செந்தில் பாலாஜி அமைச்சராக தொடர வேண்டுமா என்பது தொடர்பாக உரிய விளக்கத்தை கேட்டு தெரிவியுங்கள் என்றும் செந்தில் பாலாஜி தரப்புக்கு உத்தரவிட்டனர். மேலும் நீதிபதிகள் வழக்கு விசாரணையை வரும் மார்ச் நான்காம் தேதிக்கு ஒத்திவைத்தனர். இது செந்தில் பாலாஜிக்கு அமைச்சராக நீடிக்க சிக்கலை உருவாக்கியுள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.